இங்க நிறைய புது புது நடிகர் நடிகைகள் எல்லாம் குட்டி குட்டி கதை சொல்லிடுறோம், குட்டி குட்டி கதை சொல்லவா அப்படின்ட்டு புதுசு புதுசா வர்றாங்க. இதுல அவர்களுக்கு ஒரு ஆவேசம் வேற, ஒரு கேள்வி வேற. ஏன் நான் நடிகர்கள் நாடாள வரக்கூடாதா? ஏன் உங்களுடைய கட்சியில் நடிகர்களே இல்லையா? வரலாம், வா, யார் வேண்டானா. ஆனால் நடிகர் அப்படிங்கிற ஒரே தகுதியோடு நீ வர வேண்டும் என்று நினைத்தால் உன்னை போன்ற ஒரு முட்டாள் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. நடிகர் நடிகரா இருக்கலாம், மக்கள் பணி செய்ய வேண்டுமானால் முதல்ல எங்க வரணும்? முதல்ல எங்க வரணும்? களத்துக்கு வரணும். மக்களோடு மக்களாக நிக்கணும். அண்ணாவை கொள்கை தலைவராக வைத்துவிட்டு பனையூர்ல பூட்டிட்டு தூங்குறதில்ல ஒரு நல்ல தலைவனுடைய அழகு. நடிகர்களை நீங்க அரசியலுக்கு வர வேண்டாம்னு எல்லா திமுக கிடையாது. அரசியலுக்கு வா, அரசியலுக்கு வந்து மக்களோட நில்லு, மக்களோட களத்துல நின்னுட்டு அதுக்கப்புறமா விதவிதமா கலர் கலரா கனவு காணு. யாருமே வேண்டாம்னு சொல்லல, சரியா? ஆக இந்த பெரியாருடைய கொள்கையின் பெரியார் கண்ட கனவின் நீட்சியாக, அண்ணாவினுடைய கனவின் நீட்சியாக, கலைஞர் அவர்களுடைய ஆட்சியின் நீட்சியாக இன்றைக்கு நல்ல ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர் அவர்களுடைய கரத்தை வருகிற சட்டமன்ற தேர்தலில் வலுப்படுத்துவோம். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி. வேறு எந்த கட்சிக்கும் இல்லாத விமர்சனங்களும் பொய் பரப்புரைகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் எப்பயுமே அதிகமா இருக்கும். வேற எந்த கட்சியும் 10 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு போயிருக்கலாம், இல்ல 5 ஆண்டுகள் ஆண்டுட்டு போயிருக்கலாம். இவர்கள் எப்படி ஆட்சி செய்திருந்தாலும் இவர்களை பற்றியுள்ள பொய் பிரச்சாரங்கள் குறைவாகவே இருக்கும். இது திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கி வந்த வரம். அப்படி எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நீங்கள் மக்களுக்கு கொடுத்தாலும் அவர்கள் வீசுகிற முதற்கல் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த விமர்சனங்களையும் இந்த இப்படிப்பட்ட கேலிகளையும் பேச்சுக்களையும் கையாண்டு ஒருத்தர் சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் தான் நம்மளுடைய திராவிட நாயகன், நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நம்மளுடைய இளம் சூரியன் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும், நாடாளுமன்றத்தில் கர்ஜித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்து, எதற்காக திராவிடம் 2.0 நமக்கு வேணும், ஏன் அடுத்த 5 ஆண்டுகள் கட்டாயமாகவே திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஒரு 3-4 விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு நான் போயிடுறேன். 5 ஆண்டுகள் ஆட்சி முடிவு விடப்போகுது. ஏன் இன்னும் 5 ஆண்டு, அடுத்த தடவை கட்டாயமாகவே திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படி நாங்க சொல்றோம் அப்படின்னா, என் ஊரு தக்கலையில இருக்கு. நீங்க எல்லாருமே பஸ்ல பயணம் போற ஆட்கள் தான். நான் தக்கலையிலேருந்து நாகர்கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு நாள் 15 ரூபாய் ஆகுது, சரியா? நான் போயிட்டு திரும்ப வர்றதுக்கு திரும்ப 15 ரூபாய். அப்ப எத்தனை ரூபா? 30 ரூபாய். இப்படி ஒரு மாதம் நான் பயணம் செய்தேன் அப்படின்னா எனக்கு எவ்வளவு ரூபாய் வரும்?
கிட்டத்தட்ட 1000 ரூபா 900 ரூபாய் வரும், அப்படிதானே? அப்போ இந்த ஒரு வருடம் நான் பயணம் செஞ்சா கிட்டத்தட்ட அது 10,000 ரூபா. ஒரு வருடம் ஒரு பெண்களுக்கு ஒரு சேமிப்பாக 10,000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு மிக நம்ம வந்து ஈஸியா சொல்லிடுறோம். யாரு கேட்டா உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்களா? நீங்க வந்து விளிம்பு, அதாவது ஒரு விளிம்பு நிலையை தாண்டின பெண்கள் இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு குடும்ப, அதாவது குடும்ப பின்னணி கொண்ட பெண்கள் வந்து நீங்க எப்படி வேணாலும் பயணம் போவீங்க, கார்ல போவீங்க, ஆட்டோல போவீங்க, எப்படி வேணாலும் போவீங்க. உங்களுக்கான திட்டம் அல்ல அது. நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் யாருக்கு திட்டத்தை பார்த்து பார்த்து தீட்டுகிறார் அப்படின்னா, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி நம்ம வந்து மீட்டெடுக்கிறது. அவருடைய அத்தனை திட்டங்களும் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெண்களுக்குமான திட்டங்களா தான் இருக்குது. இதுல கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்த காலத்துல நிறைய சமுதாய மாற்றங்கள் கிடையாது, அதெல்லாம் புரட்சிகள் கொண்டு வந்தார். எப்படி அப்படின்னா, இந்த சமுதாயத்துல வந்து ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளின்னு கூப்பிடு, திருநங்கைன்னு கூப்பிடு அப்படின்ட்டு பேர்ல கூட ஒரு சமுதாயத்துல அவர்களை நம்ம புறந்தள்ளி விடக்கூடாது, பேர்ல கூட அவர்களுக்கு வந்து என்னது சுயமரியாதை இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு பல திட்டங்களுக்கு, அதாவது நிகழ்ச்சி, இதுக்கு பேர்களில் கூட வஞ்சிக்காதவர் தான் கலைஞர். இதனுடைய நீட்சியாக இன்னைக்கு தமிழ்நாடை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அதேதான், உங்களுக்கு எத்தனை திட்டம் தந்தாலும் அந்த திட்டத்தினுடைய பெயர்களில் கூட எந்த இடத்துலையும் என் வீட்டு பொண்ணுங்களுக்கு இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தன்னுடைய சுயமரியாதைக்கு துளி கூட இழுக்கு வந்துவிடக்கூடாது என்பதை பார்த்து பார்த்து அத்தனை அழகா பேர் வச்சிருக்கார். கட்டணமில்லா பேருந்து, என்னது கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை. உரிமை தொகை தந்துட்டு என்ன சொல்றார் தெரியுமா? நீங்கள் தமிழ்நாட்டினுடைய பங்குதாரர்கள். பங்குதாரர்னா வீட்டில் நம்ம எல்லாரும் இருக்கீங்க, நிறைய அக்காமார் இருக்கீங்க. இது கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய சாதனை. ஏன் தெரியுமா? நான் இன்னைக்கு மேடையில நின்று உங்கள் அத்தனை பேரின் சார்பாக ஒரு பெண்ணாக நின்று பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு காலத்துல நம்ம வீட்டில இருந்து வெளில வர முடியுமா? ஒரு காலத்துல இங்க நிறைய கொஞ்சம் ஒரு 50 வயது ஆன ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுடைய ஒரு 25-30 வயது காலத்துல நீங்க வீட்டில இருந்து வெளியில வர முடியுமா? அதுவும் குறிப்பாக 6 மணிக்கு அப்புறம் நீங்க வரவே முடியாது. இப்படி ஒரு பெரிய சமுதாயத்து மாற்றம் ஒரு நாள்லயோ 2 நாள்லயோ வந்தது கிடையாது. இது பெரியார் தொடங்கி, அண்ணா தொடங்கி, கலைஞர் தொடங்கி இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்களுடைய ஆட்சியின் நீட்சியின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இத்தனை மகளிர் இந்த இடத்துல இருக்குது.
இதுல சில பேர் நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி திரித்து விடுறாங்களா, எப்படி பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை. யாருக்கு இல்லை? ஒரு பெண்ணாக இந்த இடத்துல நின்று சொல்லிட்டு இருக்கேன், இந்தியால தமிழ்நாட்டுல பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல இருக்குது அப்படின்னு நீங்க காட்டிட்டீங்க அப்படின்னா, இல்ல நீங்க வந்து நீங்கள் ஆளுகிற எந்த வட மாநிலங்கள், இன்னைக்கு ஒரு 4-5 மாநிலத்தை தவிர மீதி எல்லா மாநிலமும் இன்னைக்கு பாஜகவினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இன்னைக்கு இந்த மாநிலங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஏதாவது ஒரு பாஜக காரனாலேயோ இல்ல பாஜகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அதிமுக காரனாலேயோ இன்னைக்கு காட்ட முடியும்னா காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து சொல்லு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் குறை சொல்வது. பொங்கலுக்கு ஒரு சாரி கொடுத்தாங்க. நான் கட்டியிருக்க சாரி 3 வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தது. எவ்வளவு அழகா இருக்கு, அழகா இருக்கா இல்லையா? என்ன கொடுத்தாலும் இதெல்லாம் யார் கெட்டுவா, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் நாங்க கேட்டோமா? எம்மா நீங்க கேட்டு கொடுக்கறதில்ல ஒரு நமக்கு நம்மளுடைய தேவையை அறிந்து அதை கொடுப்பதுதான் ஒரு நல்ல. நமக்கு அப்பாட்ட நம்ம வந்து கேட்போம், சில விஷயங்கள் கேட்போம், சில விஷயங்கள் கேட்காமலே நமக்கு கொடுத்துருவாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு நல்ல தலைவன் என்பவன் கேட்காமலேயே மக்களுடைய தேவையை அறிந்து செயல்படுபவன் தான் ஒரு நல்ல தலைவன். நீங்க இருக்கீங்க அம்மாமார்கள் நிறைய பேர் இருக்கனால சொல்றேன், வீட்டுல எவ்வளவு வேலை செய்றீங்க? காலம் எழும்பி டீ போடுறதுல இருந்து, தோசை சுடுறதுல இருந்து, இட்லி சுடுறதுல இருந்து, சட்னி, சாம்பார், மதியம் சாதம், அப்புறம் சாயந்தரம் டீ, அதுக்கப்புறம் நைட்டு எல்லாரும் தூங்க போனதுக்கு அப்புறம் பாத்திரம் கழுவி வச்சுட்டு, அதுக்கப்புறம் துணி காய போட்டு துணி மடக்கி வச்சு அயன் பண்ணி வச்சு, அப்படிதான் நம்ம தூங்குறோம். அப்படிதானா இல்லையா? யாராவது இந்த வேலையெல்லாம் செய்யாம இருக்கிறீங்களாமா? இதுல இருக்கக்கூடிய பெண்கள் யாராவது செய்யலைன்னா கை தூக்குங்க பார்க்கலாம். சரி, செய்யறவங்க கை தூக்குங்க. அத்தனை பேரும் செய்வீங்க அப்படிதானே? உங்களுக்கு வீட்டுல பேர் என்ன? வீட்டுல சும்மாவே இருக்க, ஆமாவா இல்லையா? உங்க வீட்டுல உள்ள எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? வீட்டுல அழகா சொல்றாங்க, அப்படி சத்தமா சொல்லுவாங்க, வீட்டுல நாங்க சும்மா இருக்கோம். நம்ம சும்மாவா இருக்கோம்? சரி, நம்ம சும்மா இருக்கோம், இவ்வளவு வேலை செய்யறோம்ல, நமக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 1000 ரூபாய் உங்களுடைய கணவர் சம்பளம் வாங்கிட்டு வந்தோடனே, இந்த 1000 ரூபா வச்சுக்க, ஒரு மாசமா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யற, நான் வேலைக்கு போகும்போது எனக்கு சாப்பாடெல்லாம் தந்து விடுற, எனக்கு டீ எல்லாம் போட்டு தர, வந்த உடனே டீ போட்டு தர, இதுல காய்ச்சலா இருந்தா தலை என்னது சுடு தண்ணி வச்சு கொடுக்கணும், இல்ல எல்லா வேலைகளும், அதாவது அவங்களுக்கு ஓனாலே அவங்க படுத்துருவாங்க. ஆனா நமக்கு ஓ அப்படி பிரச்சனை இருக்கும், ஆனாலும் நம்மளால ஓய்வெடுக்கவே முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு 1000 ரூபாயை கொண்டு வந்து இந்தா வச்சுக்க, எனக்காக இதெல்லாம் செய்யறேன்னு தந்தாங்களா? கிடையாது. பாதி 75% விழுக்காட்டுல கிடையாது தெரியும். ஆனால் அத்தனை மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை அப்படின்ட்டு ஒரு தலைவர் தந்திருக்கிறார் இல்லையா? 1000 ரூபாய் இது சும்மா தரல, உன்னுடைய உரிமை தொகையாக நீ வச்சுக்கோ, இதை நீ எப்படி வேணாலும் எடுத்துக்க, நீ உழைக்கிறதுக்கு உண்டான பலனா கூட நீ எடுத்துக்க, நீ தமிழ்நாட்டினுடைய பங்குதாரர் அப்படின்னு கொடுத்தாரு இல்லையா? இந்த முதல்வருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டாமா? இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல, தேர்தல்ல இந்த முதல்வருக்கு நம்ம எல்லாரும் பக்கபலமா நிக்க வேண்டாமா? இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்றேன். இங்க நிறைய பெற்றோர் இருக்கீங்க. இங்க ஏதாவது ஒரு பெற்றோர் என் பிள்ளை ஸ்கூலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர் யாராவது இருந்தா, என் பிள்ளை படிக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர் யாராவது இருந்தா தயவுசெய்து கை தூக்குங்களா? யாராவது ஒருத்தங்க என் பிள்ளைக்கு கல்வியே வேண்டாம் அப்படின்னா கை தூக்குங்க. யாருமே இல்லை. ஏன்? கல்வியினுடைய அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் அறிந்தவர்கள் நாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வியினுடைய அவசியம் தெரியும். அதுதான் நம்மளுடைய வளர்ச்சி. அதனால தான் நம்மளால அவன் என்ன பண்ணாலும், பாஜக இல்லைன்னா நம்மளுடைய எதிர்கட்சிக்காரர்கள் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் அவனால ஆட்சியை பிடிக்கவும் முடியல, இங்கிருந்து ஒருபடி மண்ணை எடுக்கவும் முடியல. இதனால அவன் பண்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த மக்கள்கிட்ட இருந்து கல்வியை எடுத்து விட வேண்டும். கல்வியை இவங்கள்ட்ட இருந்து புடுங்கிட்டா இவங்களை வந்து என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து நம்ம நம்ம ஏத்த நம்ம அதாவது நமக்கு ஏத்த மாதிரி இவங்களை நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு என்னென்னமோ முயற்சிகள், என்னென்னமோ முயற்சிகள். அதுல வந்ததுதான் புதிய கல்விக் கொள்கை. நான் எல்லா இடத்துலையும் பேசுறது ஏன்னா, ஒரு 2 வருடத்திற்கு முன்பு வரை நான் ஒரு ஆசிரியையாக பணிபுரிந்தேன் அப்படிங்கிற காரணத்தினால நான் எங்க பேசினாலும் இதை சொல்லிட்டு தான் நான் போவேன். 10ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பிள்ளையை, 12ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பிள்ளையை எவ்வளோ கஷ்டப்பட்டு பொது தேர்வு எழுத வைப்போம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஐயோ பிள்ளை 10ஆம் கிளாஸ் போயிட்டா அம்மா தூங்க மாட்டாங்க, பையன் 10ஆம் கிளாஸ் போயிட்டா அம்மா தூங்க மாட்டாங்க. பையன் 5 மணிக்கு எழும்பிக்கிறானோ இல்லையோ, 4 மணிக்கு அம்மாவும் அப்பாவும் எந்திரிச்சு உட்கார்ந்து டீ போட்டு இவனை எழுப்பி இவனை குளிப்பாட்டி இவனை டியூஷனுக்கு கொண்டு விட்டு கூட்டிட்டு வந்து அதாவது அவர்கள் அப்படி ஓடுவார்கள். தன்னுடைய மொத்த பணிகளையும் விட்டுவிட்டு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்வு எழுதுற ஒரு பையனுக்கு பின்னாடி ஓடுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த பொது தேர்வு தான் அவனுக்கு எல்லாமே, அந்த பொது தேர்வு தான் அவனுடைய வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிறதுக்கு. மொத்தமே 2 பொது தேர்வு, 10 1 12 1. இந்த ரெண்டுக்குள்ளேயும் இந்த பெற்றோருக்கு பாதி உயிர் போயிட்டு வந்துடும். அப்பா ரிசல்ட்டை பார்த்தாதான் ஒரு சந்தோஷம். ஆனா இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா, 3ஆம் வகுப்புல பொது தேர்வு, 5ல பொது தேர்வு, 10ல 8ல 10ல எல்லாம் என்னத்துக்கு ஆகுறது இதெல்லாம்? இப்படி இதெல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன சொல்றாங்க திராவிட முன்னேற்ற கழகம்? திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதே எங்களுடைய நோக்கம். என்ன நோக்கமா?
இதெல்லாம் பண்ணி இந்த மக்களை வந்து அப்படி இந்த ஒரு சிம்மாசனத்துல உட்கார வச்சிருக்கிறது போல இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உட்கார வச்சிருக்காரு. நேத்து என்னுடைய கடைக்கு ஒரு அண்ணன் வந்தார். சும்மா பேச்சுவாக்கில் போட்டு வாங்கி பார்ப்போமே அப்படின்ட்டு, என்னன்னா எப்படி இருக்கு எலெக்ஷன் எல்லாம் அப்படின்னு. ஏமா நான் அந்த அண்ணன் உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினுடைய உறுப்பினரோ கட்சிக்கான சப்போர்ட்டரோ கிடையாது. அந்த அண்ணனுடைய வாயிலிருந்து வந்தது, இந்த 5 வருஷம் நீங்க செஞ்சது மாதிரி வேற யாரு செஞ்சா? 5 வருஷம் உங்களுடைய ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சி வேற எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்ல போனா தலைவர் அவர்கள் நேத்தும் சொல்லியிருந்தார், நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள், நீங்க யாரையும் குறை சொல்லியோ எதை பண்ணியோ நீங்க ஓட்டு வாங்க வேண்டாம். இந்த 5 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை மட்டும் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்க. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த ஒரே ஒரு வீட்டில் ஒரே ஒரு குடும்பத்துல கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பயன்பெறாத பயனாளியை நீங்கள் பார்க்கவே முடியாது, கட்டாய முடியாது. 99% தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாருமே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பயன்பெறாதவங்களே இல்லை. ஆனா இன்னைக்கு எத்தனை பெரிய விமர்சனங்களை தாங்கி இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதான் முடிஞ்சிருச்சு, சுருக்கிடணுமா, முடிச்சிடுறேன். சரி, இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.